திருப்பூர் மாநகரில் பதினைந்து கோடி செலவில் புதிதாக கட்டப்பட்ட மாநகர காவல் ஆணையரக அலுவலகத்தை காணொலி காட்சியை வாயிலாக முதல்வர் திறந்து வைத்தார் திருப்பூர் மாநகர காவல் ஆணையரகம் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு உருவாக்கப்பட்டது திருப்பூர் மாநகர காவல்துறைக்கு கீழ் சட்டம் ஒழுங்கு போக்குவரத்து மகளிர் காவல் நிலையங்கள் உள்ளிட்ட பதினேழு காவல் நிலையங்கள் உள்ளன மாநகர காவல் ஆணையர் அலுவலகம் மாநகரிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிறு உள்ள தனியார் கட்டிடத்தில் முன்பு இயங்கி வந்தது திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு புதிய கட்டிடம் இரண்டு புள்ளி இரண்டு நான்கு ஏக்கரில் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பு ஐந்து தளங்களுடன் குமார் நகர் பகுதியில் கட்டப்பட்டது கடந்த சில வாரங்களுக்கு முன் அனைத்து பணிகளும் முடிவடைந்தது இதனைத் தொடர்ந்து தமிழக முதல்வர் மு ஸ்டாலின் இன்று காணொலி காட்சி வாயிலாக புதிய மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தை திறந்து வைத்தார் தொடர்ந்து திருப்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு சாமிநாதன் சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் மாநகர காவல் ஆணையர் லட்சுமி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா துறை அலுவலர்கள் காவல்துறை அலுவலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டிருந்தனர் புதிதாக திறக்கப்பட்ட மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் தேசிய கொடி ஏற்றி வைக்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்த சிறப்பு விருந்தினர்கள் குத்துவிளக்கேற்றி வைத்தனர் இதேபோல் ஒன்று புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் பல வஞ்சிபாளையத்தில் இருந்து வீரபாண்டி செல்லும் சாலைக்கு ஏழாயிரம் சதுர அடி பரப்பளவில் புதிதாக கட்டப்பட்ட வீரபாண்டி காவல் நிலையம் திறந்து வைக்கப்பட்டது